என் அன்பு மகன் விஜயின் நெஞ்சில் குடியிருக்கும் என் பாசமிக்க பிள்ளைகளே, இன்னைக்கு இசை மேதை S P Balasubramaniyam அவர்கள் இருக்கின்ற நிலைமை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர்ஸ் எல்லாம் மிஞ்சின ஒரு சக்தி, ஒரு இறை சக்தி, இறைவன் இருக்கிறான். அவனால் எதையுமே செய்ய முடியும். அவனை பார்த்து நம்ம ப்ரேயர் பண்ணால் that prayer can do any wonder. ஆயிரம் நிலாவே வா அப்படின்னு ஆயிரம் நிலவு கூப்பிட்டுக்கிட்டு தமிழ் திரையுலகத்துக்கு வந்தவர் மீண்டும் மைக்கு முன்னாடி நின்று லட்ச நிலாவை கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். அதை நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து ப்ரேயர் பண்ணால் நடக்கும்னு நம்புகிறேன். ஆகவே நாளை மாலை ஆறு மணிக்கு உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் ஒன்று கூடி ஒரே குரலாக, இறைவா இங்கே எஸ்பிபியை கூட்டிகிட்டு வா, மறுபடியும் கொண்டு வந்து மைக்கு முன்னாடி நிறுத்து அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணால் அவர் வருவார். மெல்ல இதை செய்வோம்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய Bharathiraja. இந்திய திரையுலகில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை எல்லாம் தன் இனிமையான குரலால் மகிழ்வித்ததும் மொழிகளை வளப்படுத்திக் கொண்டிருந்த ஒரு குயில், பாடும் குயில் SPB இன்று மூச்சு விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு குயில், ஆண் குயில். SPB இந்த கொரோனா தாக்குதலுக்கு ஆளாகி முடக்கப்பட்டுள்ளான் என்று கேள்விப்படும்போது தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலகத்திலும் இருக்கக்கூடிய இசை ரசிகர்கள் அத்தனை பேருமே கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவருமே வேதனை அடைகிறார்கள். அரசியல்வாதிகள், கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள், வேறுபாடு இல்லாமல் அவனை நேசித்தவர்கள் நாம் அனைவரும். அவன் கலைஞர்களில் ஒரு நல்லவன், பண்பாளன், பண்புக்குரியவன், அன்பை மட்டுமே விதைக்க தெரிந்த ஒருவன். அந்த மாபெரும் கலைஞனை நாம் மீட்டு வர வேண்டும், மீண்டு வர வேண்டும்.
பாலு, நீ மீண்டு வர வேண்டும் என்பதற்காக இயற்கை அன்னை பிரார்த்திக்கும் வகையில் திரு Ilayaraja, ரஜினிகாந்த், கமலஹாசன், ஏ ஆர் ரஹ்மான், கவியரசு வைரமுத்து அனைவரும், நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், திரையுலகின் அனைத்து சம்பந்தப்பட்ட பெப்சி தொழிலாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவரும் நாளை மாலை இந்திய நேரப்படி ஆறு மணிக்கு அவர் மீண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு பிரார்த்தனை, மௌன பிரார்த்தனை, ஒரு நிமிடம். நாளை மாலை ஆறு மணிக்கு ஒரு நிமிடம் மௌன பிரார்த்தனை உடன் அவர் பாடிய பாடலை நாம் ஒலிபரப்புகிறோம். அது எந்த பாடலாக இருந்தாலும் சரி, அவர் பாடல் ஒலிக்கும் பொழுது அதில் ஒரு ஜீவன் இருக்கும். நாமெல்லாம் பிரார்த்திக்கும் பொழுது ஒரு ஜீவன் இருக்கும். ஏனென்றால் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவிலே நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது உலகமே நாம் பிரார்த்தித்தோம். நம் பிரார்த்தனை தான் அவரை மீட்டுக் கொண்டு வந்து இந்த மண்ணுக்கு சேர்த்தது. அதுபோல் நாம் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து மொழிக்காரர்களும், அது ஆந்திராவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, வட மாநிலமாக இருந்தாலும் சரி, எல்லா பூமியிலும் அவன் இசைத்திருக்கிறான். அவன் இசையை கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். நாம் அனைவரும் வேறுபாடு இல்லாமல், மொழி வேறுபாடு இல்லாமல், இன வேறுபாடு இல்லாமல் ஒரு பொது கலைஞனுக்காக நாம் பிரார்த்திக்கின்றோம். நாளை மாலை ஆறு மணிக்கு ஒரு நிமிடம் மௌன பிரார்த்தனை உடன் அவன் பாடிய பாடலை ஒலிபரப்புகிறோம். அந்த ஒலிபரப்புகின்ற பாடலில் அவர் எழுந்து வருவார். நாம் விடுகின்ற மௌன பிரார்த்தனையின் மூச்சில் அவர் எழுந்து வருவார். மறுபடியும் அவர் குரல் ஒலிக்கும். இந்தியாவில் அல்ல, உலகம் முழுவதும் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடுவார். நம் எதிர்கால சந்ததியும் அதை கேட்டு மகிழும். தயவு செய்து அனைவரும் இதை கடைபிடியுங்கள். நாளை மாலை ஆறு மணிக்கு.